அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நம்முடைய காணொளியின் வாயிலாக தினம் தினம் இஸ்லாத்திற்குரிய பல்வேறு விஷயங்களை ஹதீஸுகள், குர்ஆன் ஆயத்துகள் போன்ற இஸ்லாத்தினுடைய அடிப்படையான பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய சொத்து பிரிப்பு சட்டம் என்று இஸ்லாம் என்ன கூறுகின்றது என்ற விஷயத்தை இன்று எல்லா மதரசாக்களையும் நடத்தப்படக்கூடிய ஒரு கிதாபான அஸ்ஸிராஜி ஃபில் மீராஸ் என்ற கிதாபிலே கிதாபின் வாயிலாக அந்த கிதாபில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை இன்று ஆரம்பமாக பார்த்து தினம் தினம் இதனை தொடர்ந்து நடத்த வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. ஆரம்பமாக இந்த கிதாபை இந்த கிதாபினுடைய பெயர் என்னவென்றால் அஸ்ஸிராஜி ஃபில் மீராஸ். இந்த கிதாபை எழுதிய இமாம் அவர்கள் சிராஜ் முஹம்மத் இப்னு அப்துல் ரஷீத் அஸ் சஜாவந்தி அல் ஹனஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இந்த கிதாபினுடைய இபாரத்தை இந்த இமாம் எழுதினார்கள். இந்த இபாரத்தினுடைய இந்த வாக்கியத்தினுடைய ஷரஹ், அதாவது விளக்கத்தை தலீலுல் வர்ராஸ் என்ற கிதாபிலே இமாம் அல் ஃபாதில் லபீப் முஹம்மது நிலாமுத்தீன் அல் கீரானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த கிதாபிற்கு விளக்கமாக அவருடைய தலீலுல் வர்ரா வர்ராஸ் என்ற கிதாபிலே எழுதியிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த கிதாபிலே எதனை நாம் படிக்கின்றோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தௌஃபீக்கை நமக்கு தந்தர் புரிவானாக. ஆரம்பமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பொதுவாக ஒவ்வொரு கிதாபையும் நாம் பார்க்கும்போதும் அதனுடைய ஹம்து சலவாத்தை எழுதிதான் அந்த கிதாபை கட்டமைத்திருப்பார்கள். அதன் அடிப்படையில் இந்த சஜாவந்தி இமாமும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், புகழனைத்தும் வல்ல ரஹ்மான் அல்லாஹுவுக்கு உரித்தாகட்டுமாக. ஹம்த ஷாக்கிரீன், சுக்கூர் செய்பவர்கள், நன்றி செலுத்துபவர்களுடைய புகழும் அவனுக்கே உரித்தாகட்டுமாக. அந்த ஷாக்கிரீன் என்பதற்கு இமாம் கீரானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய ஷரஹ் கிதாபிலே விளக்கம் அளிக்கிறார்கள். இந்த நபிமார்கள் மேலும் அவுலியாக்கள் அதனை போன்றவர்கள், அவர்களை நபிமார்கள் அவுலியாக்களை போன்றவர்கள் செய்கின்ற அந்த சுக்குர்னுடைய புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டும் என்பதாக எழுதுகிறார்கள். ஹம்த ஷாக்கிரீன். வசலாத்து மேலும் சலாத்தும் வசலாமு மேலும் சலாமும் அலா ஹைரில் பரியா, படைப்பினங்களிலே சிறந்த படைப்பான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உரித்தாகட்டுமாக. மேலும் வ ஆலிஹி அவருடைய குடும்பத்தார்கள் அத்தையிபீன தாஹிரீன். அத்தையிபீன தாஹிரீனுக்கு இமாம் கீரானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாபிலே அதற்கு விளக்கம் எழுதுகிறார்கள். அத்தையிபீன் என்றால் உள்ள ரீதியாக அவர்கள் உள்ள ரீதியாக அவர்கள் தவிர்ந்திருப்பார்கள். ஹாஹுனா அன்னஹும் முத்தனஸிஹூன அனில் இஸ்மி பில் கல்பி கஸ்தன், உள்ள ரீதியாக அவர்கள் பாவம் செய்வதை விட்டும் தவிர்ந்திருப்பார்கள். மேலும் அத்தாஹிரீன், அந்த தாஹிரின் இமாம் கீரானவி விளக்கம் கொடுக்கிறார். அன்னஹும் முத்தபர்ரிஊன அனில் இஸ்யானி பில் ஜவாரிஹ், உடல் உறுப்புகள் செய்கின்ற அத்தையீபின் என்றால் உள்ளம் செய்யக்கூடிய பாவத்திலிருந்து தவிர்ந்திருப்பார்கள். அத்தாஹிரின் என்றால் உடல் உறுப்புகள் செய்யக்கூடிய பாவங்களிலிருந்து விலகி இருப்பார்கள் என்பதாக அத்தையீபின தாஹிரினுக்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். அதனை எழுதிவிட்டு இமாம் சஜாவந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முதற் பாடமாக அல் ஃபராயிலு நிஸ்ஃபுல் இல்ம், கல்வியிலே பாதி வாரிசுரிமை சட்டம். அல் ஃபராயில் என்றால் இங்கு கடமை அல்ல, வாரிசுரிமை சட்டம். கல்வியிலே அனைத்து கல்வியிலும் பாதி இந்த வாரிசுரிமை சட்டம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வாரிசுரிமை சட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு உறுதியாக முக்கியத்துவமாக கூறியிருக்கிறார்கள் என்று இந்த கிதாபிலே இமாம் சஜாவந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முதல் கட்டமாக ஆரம்பமாக ஒரு ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஅல்லமுல் ஃபராயில, வாரிசுரிமை சட்டத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். வ அல்லிமுகன் நாச, மேலும் மக்களுக்கு அந்த கற்ற கல்வியை கற்றுக் கொடுங்கள், அந்த வாரிசுரிமை சட்டத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள். ஏனென்றால் ஃப இன்னஹா, நிச்சயமாக அது நிஸ்ஃபுல் இல்ம், இல்முகளிலே பாதி, கல்வியிலே அந்த பாதி இந்த வாரிசுரிமை சட்டம். அனைவரும் இந்த சட்டத்தை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், அறிஞ்சிருக்கணும்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅல்லமுல் ஃபராயில, இந்த ஃபராயில் இந்த வாரிசுரிமை சட்டத்துடைய பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். வ அல்லிமுகன் நாச, மக்கள் அனைவருக்கும் கற்றுக்கொள்ளுங்கள். ஃப இன்னஹா நிஸ்ஃபுல் இல்மு, இது வந்து இல்முகளிலே பாதி என்பதாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த காணொலியிலே இந்த வீடியோவிலே நாம் பார்த்தது என்னவென்றால், இந்த கிதாப், இந்த வாரிசுரிமை சட்டத்துடைய கிதாபு பெயர் என்ன, இந்த கிதாபினுடைய இமாம் யார் எழுதினார்கள், இதனுடைய ஷரஹ் யார் எழுதினார்கள் என்பதையெல்லாம் பார்த்தோம். அதிலே முதற் பாடமாக அல் ஃபராயிது நிஸ்ஃபுல் இல்ம் என்ற பாடத்திலே இமாம் சஜாவந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லிய ஹதீஸையும் பார்த்தோம். இனி தினம் தினம் இந்த மீராஸ் அஸ் சிராஜி இந்த கிதாபை தொடர்படியாக பார்ப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.